தமிழர் வீரம், தமிழர் கலாச்சாரம், தமிழர் பண்பாடு, தமிழர் வணிகம் போற்றும் உலகத் தமிழர்களின் செய்திகளை உடனுக்குடன் வழங்கும் சுதேசி இணையதள தொலைக்காட்சி.
நான் annachi பேசுறேன். நம்ம சுதேசி யூடியூப் சேனல் மீண்டும் புதிய நிர்வாகத்தின் வழிகாட்டுதலின்படி செயல்பாட்டுக்கு வந்திருக்கிறது. அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதுக்கான முயற்சிகளை எடுங்க. அதுபோல நம்ம உறுப்பினர் சேர்க்கைகள், நிர்வாகிகள் பதிவேடு போன்றவைகளெல்லாம் மாற்று வழியா சிந்திச்சு அதுபடி செயல்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கோம். விரைவில் அதன் அறிமுக விழா இருக்கும், அதை கவனத்துல கொள்ளுங்க. இப்ப நிறைய சங்க நிர்வாகிகள் நம்மகிட்ட தொடர்பு கொள்றாங்க, நாங்க உங்க அமைப்புக்கு வர்றோம் அப்படின்னு. நம்ம அதை வருகன்னு சொல்றோம். வந்த பிறகு பேசி என்ன பொறுப்பு, என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஒரு வடிவமைச்சு ஒரு வழிகாட்டுதலை கொடுத்துருக்கேன். அதை ஃபாலோ பண்ணிக்கிடுங்க. அதுக்கப்புறம் நிர்வாகிகளுக்கான ஒரு தகவல், அந்தந்த பகுதிகளில் இப்ப நிறைய பிரச்சனை வந்திருக்கு. முந்தி இப்படி கிடையாது. முந்தி இப்போ கொஞ்சம் அந்த நடப்பாதை வியாபாரிகள் அது இது அவங்க இடைஞ்சல் இருக்கு, இந்த மாதிரி பண்றாங்க அந்த மாதிரி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு நிறைய பிரச்சனைகள் வந்தது. ஆனா ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இப்ப தலை தூக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு காரணம் பெரிய சங்கங்களுடைய செயல்பாடுகள் குறைஞ்சு போனதுனால நம்ம கிட்ட வந்து தேடி வந்துகிட்டு இருக்காங்க. அதை நம்ம சரி பண்ணணும். ஆகவே இந்த மாவட்ட பொறுப்புல இருக்கிறவங்க நீங்க உங்க பகுதிகளுக்கு ஒரு தடவையாவது ரெண்டு தடவையாவது ஒரு மாசத்துக்கு ரெண்டு தடவை சுற்றுப்பிரயாணம் பண்ணி என்ன பிரச்சனைகள் இருக்குங்கிறத நீங்க கவனத்துல கொண்டு அதை நீங்க செயல்படுத்துங்க. ஏன்னா நம்ம தான் இனிமே. அதை நான் நிர்வாகிகளுக்கான தகவல், பொதுமக்களுக்கான தகவல் நாங்க சொல்றது அதுதான். என்னதான் நீங்க விஞ்ஞானம் வந்தாலும் என்னதான் புரட்சி வந்தாலும் அம்மாவை அம்மானி தான் சொல்ல போறோம், அப்பாவை அப்பானி தான் சொல்ல போறோம். ஒரு வீடியோ கூட நேற்று வந்தது. ஒரு 90 வயசு பெரியவர், பனையேறி பிழைத்தவர், மனைவியும் உயிரோடு இருக்காங்க, 3 6 பொட்ட பிள்ளைகள் பெற்றிருக்காங்க. ஒருவேளை சோறு கொடுக்கல, அந்த அம்மா படுற அவஸ்தை தாங்க முடியாம கொன்றிருக்காரு மனைவிய. அந்த உள்ள எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கோம். ஆகவே நீங்க எல்லாரும் என்னாலும் எப்பவும் அந்த கலாச்சாரம் இந்த கலாச்சாரம்னு போயிடாதீங்க. நம்ம கலாச்சாரமே வேற.
அவன் அவன் அங்க பண்ணுவான் பண்ணுவான், ஜாயிண்ட் பண்ணுவான், வித்த விட்டுருப்பான், என்னென்னமோ சொல்லுவான். நம்ம கலாச்சாரங்கள் வேற. விஞ்ஞான வளர்ச்சி நாகரிகங்கிற பேர்ல நம்ம கலாச்சாரத்தை விட்டு போகணுங்கிற அவசியமே இல்லை. அடுத்தவனுக்கு நம்ம கலாச்சாரத்தை சொல்லணுங்கிறதுல நம்ம உறுதியா இருங்க. அதானே? இல்ல மேலை நாட்டு மோகரியம் நல்லவா இருக்கு, அசிங்கமா இருக்கு, அத பண்ணுங்க, இப்படி கொடுமை நடக்கும். அவன் அப்படி இல்லை, அவன் கெதர் வேற, நம்ம பழக்க வழக்கங்கள் வேற. அவன் பிள்ளைய பெற்றுருவான், ரோட்ல போட்டு போவான், அது வேற. நம்ம ஒரு கூட்டு குடும்பமா ஒரு அன்பு பாசமா வளர்ந்தவங்க. அந்த கலாச்சாரம் நம்ம கலாச்சாரம், அதை காப்பாத்துங்க. நாளை பேசுகிறேன். நன்றி, வணக்கம். annachi Muthukumar.